பெரியோர்களும் சகோதரிகளும் உடன் வர நெல்லை ஆட்சித்தலைவர் அலுவலகம் வரை முதல் நடைபயணம் மேற்கொண்டேன். அதனைத் தொடர்ந்து 1982க்கு பிறகு 94ஆம் ஆண்டில் குமரி முனையிலே இருந்து சென்னை வரை 52 நாட்கள் 1600 கிலோமீட்டர் ஊழல் ஆட்சி எதிர்த்து, அதிமுக ஆட்சி எதிர்த்து மேற்கொண்ட நடைபயணம். வரிசையாக நதிகள் இணைப்புக்காக 2002ஆம் ஆண்டு தாமிரபரணி ஆற்றங்கரையிலே இருந்து அதுவரை செல்லாத மாவட்டங்கள் வழியாக சென்று 1200 கிலோமீட்டர் நதிகள் இணைப்புக்காகவும் சாதி மத நல்லிணக்கம் தழைப்பதற்காகவும் நான் மேற்கொண்ட நடைபயணம். அதன் பிறகு முல்லை பெரியாரை காப்பதற்கு 3 முறை மதுரை மாநகரிலே இருந்து கூடலூர் வரையிலே மேற்கொண்ட நடைபயணங்கள். நியூட்ரினோ அம்பரப்பர்மலையிலே அமைக்கப்பட்டால் தேனி மாவட்டம் தவிடுபடியாகும், இடுக்கி அணையும் பென்னிக்குக் அணையும் பாழாய் நொறுங்கும்.